தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் 2024, அந்த தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டம் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில கொளப்பாடு அப்படிங்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளராக நாளைய நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக எனது அருமை சகோதரி, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சமூக செயல்பாட்டாளராக இருந்து, ஒரு பொறியாளராக இருந்து ஜெர்மன் நாட்டில் பணியாற்றி அந்த நாட்டினுடைய மொழி பற்றை தான் உணர்ந்து தமிழர் நிலத்திலும் அது போன்ற மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தன் வேலையை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு இந்த இடத்தில் களமாட வந்திருக்க அருமை சகோதரிக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி துவங்குகிறேன். இருக்கிற கால அவகாசம் கொஞ்சமா இருக்கு. ஏன்னா இது கிராமப்புறங்கிறதுனால இந்த கடத்தருல இருந்து சீக்கிரமா எல்லாரும் வீட்டுக்கு போகணுன்றதுனால நான் குறுகியதாகவே முடிக்கிறேன். எனக்கு பின்னால் ஒரு வீர உரையாற்ற வேட்பாளர் இருக்கிறார். எல்லா கட்சியும் உங்களுக்கு நினைச்சிருப்பேன், என்னங்க நாம் தமிழர் கட்சி திடீர்னு மேடை போட்டு கூட்டம்லாம் நடத்துறீங்க, தேர்தல் வந்துருச்சா, ஏப்ரல் மாசம் தானே தேர்தல், இப்ப எதுக்கு இந்த கூட்டம் போடுறீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் திமுக எத்தனை சீட்டு தமிழ்நாட்டுல கொடுக்கும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்துல நிக்குது. திமுக நம்ம போய் எப்படிரா மக்களை பார்த்து ஓட்டு கேட்கறது, பாதி நேரம் கரண்டை கட் பண்ணிட்டோம், தண்ணி தரோம்னு சொன்னோம் அது தரல, தெரு தெரு சாராய கடை திறந்து வச்சுட்டோம், ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சுட்டோம், அடுத்து மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க முடியல, வாழ்க்கையை கொடுக்க முடியல. இந்த நேரத்துல விடுதலை சிறுத்தை 2 சீட்டு கேட்கறாங்க, அந்த கட்சி இந்த 2 சீட்டு கேட்கறாங்க, இந்த கட்சி 2 சீட்டு கேட்கறாங்க, யாருக்கு எதை கொடுக்கறதுன்னு திமுக ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கு. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டுட்டோம், அதுக்கு பிறகு பாமக வருமா தேமுதிக வருமா அப்படின்னு அங்க ஒரு பெரிய கூட்டணி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி நாங்க கதவை திறந்து வச்சிருக்கிறோம், சன்னலை திறந்து வச்சிருக்கோம், பின்னங்கதவை திறந்து வச்சிருக்கோம், கொள்ளைய திறந்து வச்சிருக்கோம், யாராச்சும் வாங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம். புலி எப்படி தனித்தே நிக்குமோ காட்டுல, அந்த மாதிரி ஒட்டுமொத்த விடுதலை புலிகளின் இயக்கமாக தமிழ்நாட்டுல தமிழருடைய ஆட்சி அமைக்கணும்ன்றதுக்காக நாம் தமிழர் வேட்பாளரை நிப்பாட்டி களமிறங்கிட்டோம். அடுத்து தாய் புலி இன்னும் 2 நாள்ல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இடும்பாவனம் வருது. எங்கள் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக மேடையில் அறிமுகப்படுத்த. எதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு நாம் வாக்களிக்கணும்? தூரத்துல இருந்து நமக்கு என்னைக்குமே நாம நினைச்சு பார்த்ததில்ல, எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போடணும், எதுக்கு BJP க்கு ஓட்டு போடணும், எதுக்கு அதிமுக ஓட்டு போடணும், எதுக்கு கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடணும், எதுக்கு திமுக ஓட்டு போடணும் நாம தேடி இருந்தோம் அப்படின்னா இந்த கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருந்திருக்காது. இந்த பகுதி கம்யூனிச சித்தாந்தத்தில் ஊறிய பகுதி. கம்யூனிசத்தோட சித்தாந்தம் என்ன தயவு செஞ்சு சொல்லுங்க.
நிறைய பேர் சொல்லிருக்காங்க இது கம்யூனிஸ்டோட கோட்டை ஒரு காலத்தில், இனிமே இது புலிகளின் கோட்டை, நாம் தமிழரின் கோட்டை. ஒரு காலத்துல என்ன கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்ன? முதலாளித்துவம் தொழிலாளர்களை அடக்குமுறை செய்தது, எங்களுக்கான உரிமை வேண்டும் என்பதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், உரிமையை மீட்டுக் கொடுப்பது. இரண்டாவது, எல்லோருக்கும் பொதுவானது எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது. இப்ப கம்யூனிஸ்ட் எந்த முதலாளி கம்பெனியில அடமானமாக இருக்கிறது? எங்க இருக்கு? இந்தியாவிலே 5வது பெரிய பணக்கார கட்சிங்க கம்யூனிஸ்ட். நானும் நம்ம தான் என்ன செய்யறோம், ஒரு சிகப்பு கொடியை தூக்கிட்டு ஒரு சின்ன உண்டியல் எடுத்துக்கிட்டு இன்னமும் வீதி வீதியாக போய் உண்டியல் குலுக்குறோம். ஆனா கட்சியினுடைய தலைமை இடையில கீழ்வெண்மணிக்கு போயிருந்தோம். அந்த இடத்துல ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய தற்போது பொறுப்புல இருக்கிறார் அவர் சொல்றாரு, தலைமை செய்யறது எங்களுக்கு பிடிக்கலதாங்க, ஆனா என்னங்க பண்றது, நாங்க இதுலயே ஊறிட்டோம், நீங்கள் ஊறி விட்டீங்க. அவங்க போய் ஒரு முதலாளி கிட்ட அடமானமா போயிட்டாங்க. ஆனா இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கை எங்க போகுது? சட்டமன்றத்துல ஒரு சபாநாயகர் பேசுறார், நீங்க வருஷம் ஃபுல்லா விவசாயம் பண்ணுவீங்க, அது மொத்தத்துக்கும் வருஷம் ஃபுல்லா தண்ணி திறந்து விட்டுட்டு இருக்க முடியுமா? ஏன் நீ வருஷம் ஃபுல்லா சாப்பிடுற, உனக்கு பசிக்குது, வருஷம் ஃபுல்லா நான் உனக்கு சோறு போடுறேன்ல, அப்ப வருஷம் ஃபுல்லா நீ தண்ணி கொடுக்க முடியாதா உன்னால? அப்ப இது என்ன மாதிரியான பேச்சு? ஒவ்வொரு முறையும் அருமை சொந்தங்களை ஒன்றை புரிந்து கொள்ளணும். தேர்தல் என்பது அந்த நேரம் தரக்கூடிய கோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ 1000 ரூபாய்க்கோ 2000 ரூபாய்க்கோ வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகின்ற வழக்கமான நடைமுறை அல்ல. 5 ஆண்டுகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, உங்கள் பெண்கள் இந்த மண்ணில் சுதந்திரமா நடமாடணுமா வேண்டாமா? படிச்ச பிள்ளைக்கு வேலை வேணுமா வேணாமா? நல்ல மருத்துவம் வேணுமா வேணாமா? நல்ல கல்வி வேணுமா வேணாமா என்பது எல்லாவற்றையும் முடிவெடுக்கக்கூடியதுதான் தேர்தல். இந்த திருக்குவளை அவர் வளர்ந்தார் என்ற ஒற்றை காரணத்திற்காக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஜொலிக்குது. இந்த கொளப்பாடு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? திருக்குவளையில இருந்து கொளப்பாடு எம்புட்டு தொலைவு. இந்த ஊர் இருக்க மாதிரிதான் அந்த ஊர் இருக்கா? இல்ல அந்த ஊர் இருக்க மாதிரிதான் இந்த ஊர் இருக்கா? எதுக்கு அங்க மருத்துவமனை கட்டியிருக்காங்க தெரியுமா? எதுக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டி வச்சிருக்காங்க தெரியுமா? எப்பனாச்சும் வந்து போகும்போது சொந்த ஊரை கூட பார்க்க முடியல, சனியனே நீ எங்க இருந்து நாட்டை பார்க்க போறேன்னு காரி உமிழ்வான். அதுக்காக பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்காக அறிவு சிறந்த பெருமக்கள் கொஞ்சமாவது யோசிக்கணும். 1000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க, நல்ல கல்வி கிடைக்குதா? ஐயா ஸ்டாலினுடைய பேரன் இன்பநிதி எங்க படிக்கிறாரு? உங்க வீட்டு பிள்ளை எங்க படிக்குது? நீங்களும் தான் கரவேட்டி கட்டுறீங்க, நீங்களும் தான் கட்சி கொடியை தூக்கிட்டு போனீங்க, நீங்களும் தான் வீதி வீதியா கொண்டு போய் கட்சியை சேர்த்தீங்க, நீங்க தான் வாக்கு வாங்கி கொடுத்தீங்க. உங்க பிள்ளை எங்க படிக்குது? சரி, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க எந்த மருத்துவமனைக்கு போவீங்க? ஐயா ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்க துபாய் போறார். துபாய்க்கு இங்க இருக்கிற காவிரியும் இப்ப கழட்டி விட்டாங்க.
ஏன்னா கருணாநிதி போய் பொழைக்கல, அதனால இங்க இருந்து துபாய்க்கு போறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய மருத்துவத்தை பற்றி உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஆனாலும் என்ன சொல்றீங்க, நாங்க வந்தா விடிஞ்சிரும். நீங்க நாங்களும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்தோம் எங்க விடிஞ்சிச்சுன்னு. விடிஞ்சிச்சு, அவங்க குடும்பத்துக்கு விடிஞ்சுது, ரெட் ஜெயின் மூவிக்கு விடிஞ்சுது, உதயநிதிக்கு விடிஞ்சுது, அவர் மனைவிக்கு விடிஞ்சுது, இன்னும் அந்த மொத்த குடும்பத்துக்கும் விடிஞ்சுது. எங்களுக்கெல்லாம் மொத்தமா இருட்டாயிடுச்சு. நீங்க தெரு தெரு ஒரு பாட்டு போட்டாங்களே, ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு, அந்த பாட்டை அவங்களே ஊத்தி மூடிட்டாங்க தெரியுமா? போடுறதே கிடையாது. போட்டா அடி விழும், அடி விழும், அதனால போறது இல்லை. ஒரு நாடு எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு உற்பத்தியை பெருக்கி, விவசாயத்தை பெருக்கி, அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டி அந்த காசை எடுத்து மக்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல. ஒரு கோட்டுக்கு 20 ரூபாய் ஏத்தி விட்டாங்க இந்த 1000 ரூபாய் பணம் தர்றேன்னு. எங்க அண்ணன்லாம் வயித்தெரிச்சல் இருக்க இங்க பாதி பேர். ஒரு கோட்டுக்கு 20 ரூபா, முதல்ல 10 ரூபா எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி வாங்கிட்டு இருந்தார். 10 ரூபா வாங்கின பாவத்துக்காக எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி உள்ள வச்சுங்க. இப்ப 20 ரூபா அதிகமாக்கிட்டீங்க. கேட்டா பெண்களுக்கு 1000 ரூபா. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்கள் வந்தா டிவி தர்றோம், மிக்சி தர்றோம், கிரைண்டர் தர்றோம்னு சொல்வதற்கு பதிலாக எங்க வீட்டு பொம்பளை ஆட்கள் குழுவுல எடுத்திருக்க லோனை கொஞ்சம் அடைச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க நிம்மதியா இருப்போம். அங்க பாருங்க அண்ணன் சந்தோஷம், என்னைய பாடா படுத்துறா வீட்டுக்கு போனா நாளைக்கு லோன் கட்டணுங்க, தூங்க விட மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு குழு ஆபீசர் வந்துருவார். ஒருத்தர் கை தூக்குங்க, நின்னு பார்க்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள், காங்கிரஸ் ஓட்டு போட்டவங்க, என்ன கம்யூனிஸ்ட் ஓட்டு போட்டவங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க கை தூக்குங்க. எங்க வீட்டுல எல்லாம் குழுவுல லோனே எடுக்கலங்க. தூக்குங்க, யாரா ஒருத்தர் தூக்குங்க, தைரியமா உள்ளவங்க தூக்குங்க. வேணா சொல்லலாம், அவர் வீட்டுல 5 தாங்க, எங்க வீட்டுல 7ங்க, அதுதான் சொல்லலாம். வாரத்துக்கு ஒண்ணு எடுத்து வச்சிருக்கோமா இல்லையா? இந்த 15 பிரைவேட் கம்பெனி வரான். ஏன் ஒரே ஒரு அரசாங்கம் ஒரு தனியார் நிறுவனத்தால் கொடுக்க முடியாத ஒரு கடனை ஒரு அரசாங்கம் கொடுக்க முடிகிற ஒரு கடனை ஒரு அரசாங்கம் 20 பெண்கள் இருக்கீங்களா, உங்களுக்கான தொழில் வாய்ப்பு தரேன். இந்த இடத்துல நெல் வருது, இந்த இடத்துல சிறுதானியங்கள் வருது, இந்த இடத்துல காய்கறி வருது, இந்த ஒரு புறம்போக்கு நிலம் இருக்கு, ஒரு 2 ஏக்கர் நிலம் 20 பேருக்கு தர்றேன், நல்ல விளைச்சல் கொடு, அந்த காய்கறி அரசை கொள்முதல் பண்ணிக்கு, இந்த இடத்துல ஒரு பெரிய உழவர் சந்தை, நீ விளைவிக்கிற பொருளை இங்கே விற்பனை செய். ஏன் செய்யல? செஞ்சா நாம் வசதி வாய்ப்பு வந்துடும். நல்ல கல்வி கொடுத்தா நாம கல்விக்குன்னு செலவு பண்ண மாட்டோம், நல்ல மருத்துவம் கொடுத்தா மருத்துவத்துக்குன்னு செலவு பண்ண மாட்டோம், யார்கிட்டையும் கையேந்திர சூழல் வராது. 1000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய் கொடுத்தா திருப்பி எடுத்து ஓடியானு விரட்டி விடுவோம். நாம கையை நீட்டுகிற வரைக்கும் தான் இந்த திமுக அண்ணா திமுக எல்லாம் ஜெயிக்கும். நீ கையை இறுக மூடிக்கொள், உன் வாழ்க்கை ஜொலிக்கும். அதைத்தான் நாம் தமிழர் கட்சி நாங்க செய்யறோம்னு சொல்றோம். நீங்க வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிற பணத்தை வாங்கி கொண்டு செலுத்துகிற வாக்கெல்லாம் நம் எதிர்கால தலைமுறைக்கான வாய்க்கரிசி. நான் என்ன கேட்கிறேன், எங்க அண்ணன் அப்ப சொன்ன மாதிரி ஒரு 1.5 லட்சம் மாச சம்பளம் ஒரு எம்பிக்கு, 1.5 லட்சமும் முழுசா இல்ல, 1.36 அந்த அந்த அளவு வரும். இந்த சம்பளம் வாங்குவதற்கு 25 கோடி எதுக்கு செலவு பண்றாங்க? ஒரு தேர்தல்ல ஒரு சீட்டு 20 கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. 20 கோடி 20 பைசா கொடுக்காத ஒரு ஆளை உட்கார வச்சிருக்கோம் நாங்க. 20 பைசா கொடுக்கல.
இப்ப வரைக்கும் 20 பைசா வாங்கல வேட்பாளரிடம். அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டுமே 15,000 ரூபாய் அதிமுக இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கு. 15,000 ரூபாய் இருந்தால் மட்டும்தான் நீங்க விண்ணப்ப படிவமே வாங்க முடியும் அதிமுக திமுக. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. இந்த நிலத்துக்காக நீ போராடி இருக்கிறாயா, லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்துல நீ இருப்பியா, மக்களுக்காக போய் நாடாளுமன்றத்துல பேசுவியா, விவசாயிகளை பாதுகாப்பியா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீ நிப்பியா, வாக்களத்துக்கு என்று வரவழைத்தது எங்களை போன்ற பிள்ளைகளை நாம் தமிழர் கட்சி. இந்த இடத்துல மாநில பொறுப்பாளர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஆகிறதுக்கு 15 வருஷம் இருக்கணும். நானு, எங்க அக்கா அஞ்சம்மா, என்னோட சகோதரி கார்த்திகா எல்லாம் 5 ஆண்டு 10 ஆண்டு 15 ஆண்டு கால உழைப்பு அவ்வளவுதான் மாநில பொறுப்புல இருக்கிறோம் நாம் தமிழர் கட்சியில. எளிய மகளின் எளிய பிள்ளைகள் நாங்க, எளிய குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளைங்க. இங்க யாரும் கோடீஸ்வரர்கள் கிடையாதுங்க. உங்களை போன்றவர்கள் தான் அங்கிருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். எங்க அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு வாக்கு செலுத்துறீங்க. போன வாட்டி எத்தனை முறை கொளப்பாடு பிரச்சனைக்காக பேசியிருக்காரு, எத்தனை முறை திருக்கோல பிரச்சனைக்காக தான் பேசியிருக்காரு. ஆரூரின் தேரேன்னு பேர் போட்டிருக்கீங்கல்ல, அந்த கம்பெனி பிரச்சனையை பத்தி தான் அவங்க எத்தனை முறை பேசியிருக்காங்க. எந்த பிரச்சனைக்காக திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது எங்க அண்ணன் செல்வராஜோ இது வரைக்கும் நின்றுக்கிறார். இந்த 5 ஆண்டுல என்ன பண்ணார் தெரியுங்களா? ஒரு விவசாய பெருங்குடியில் பிறந்த மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்கள் பனங்குடி பகுதியில CPCL நிறுவனத்துக்கு ஏஜெண்டா வேலை பார்த்தார். அந்த மக்கள்கிட்ட இருந்து 600 ஏக்கர் நிலத்தை பிடுங்கி ஒரு கம்பெனிக்கு கொடுத்தார். அதுல கமிஷன் வாங்கினார். இதை தவிர அவர் செய்த வேலை ஒண்ணு சொல்லுங்க. சரியான சாலை அமைச்சு கொடுத்தாரா? எங்க அண்ணன் அப்ப என்ன சொன்ன மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்துட்டு யாராவது கொத்தனார் மேஸ்திரி இருந்தீங்கன்னா அந்த பக்கம் போயிட்டு வாங்க, அது 30 லட்சம் ரூபாய் வருமானம் உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டி கொடுத்துட்டு 30 லட்சம். இவர்களுக்கு இதை தாண்டி எதுவும் செய்ய முடியும்னு தெரியுமா தெரியாதானே தெரியல. அதிகபட்சமாக இந்த எம்பி நிதியிலிருந்து வரக்கூடிய 5 கோடி ரூபாய வருஷத்துக்கு 5 ஆண்டுக்கு 25 கோடி. இவங்க கட்டுற எல்லாமே ஒண்ணு தண்ணி டேங்கு, இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு, வேற எதையும் உங்களுக்கு தெரியாது. ஒரு பாசன வாய்க்கால் போதுங்க, அந்த இடத்துல ஒரு மடுவு தேவை, ஒரு சட்ரஸ் தேவை. அதை கட்டுவாங்களான்னா கட்ட மாட்டாங்க. ஏன்? அதுக்கு மொத்த பணத்தையும் செலவிடணும். பஸ் ஸ்டாண்டுனா 10 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்துட்டு 6 லட்சம் ரூபாய்க்கு கட்ட சொல்லிட்டு 20 லட்சம் ரூபாய்க்கு ஆட்டையை போடலாம். இந்த ஆட்டையை போடுற குரூப்புக்கே நீங்க ஓட்டை போட்டீங்கன்னா அவங்க பெருசா ஓட்டையை போட்டுட்டு கிளம்பி போயிருவாங்க. அதனால தான் நாங்க சொல்றோம், உண்மையும் நேர்மையுமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க அப்படின்னு கேட்கிறோம். இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது போய் சீட்டுக்கு நின்னோமா? யாருக்கிட்டையாவது போய் கூட்டணிக்கு நின்னோமா? யாராவது பெட்டி தருவாங்கன்னு போய் நின்னோமா? எங்கேயாவது சாதி அரசியல் பேசணுமா? எங்கேயாவது மதத்தை வச்சு அரசியல் பேசணுமா? யாருடைய பின்புலத்திலேயாவது வந்தோமா? ஏதாவது நடிகர்களை வைத்து அரசியல் செஞ்சோமா? இல்லை.
மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம். லஞ்சம் ஊழல் இல்லாத அரசியலை தீர்மானிக்கணும்னு உங்களை போன்ற பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்க அங்க இருந்து வந்தோம். ஒரு பெரிய கனவு இருந்ததுங்க எங்களுக்கு. படிச்சோம், ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சோம். எங்க அப்பாலாம் கடலுக்கு போய் காலையில போனாருன்னா இரவு வருவார். கடல் அலையில அடி வாங்கி அடி வாங்கி அந்த மனிதன் பட்ட பாடெல்லாம் அந்த பிரதிபலனை நான் பெரிய ஆளா வந்துடணும்னு ஒரு பெரிய கனவு, ஆசை. படிச்சோம், படிச்ச படிப்புக்கு வந்த உடனே வேலை கிடைச்சிரும். அதனால அது ஒரு கனவுல இருந்துட்டோம், வேலை கிடைச்சிரும், அந்த வேலையினால பெருசா சம்பாதிச்சிருவோம், எங்க அப்பாவை நல்லபடியா வாழ வச்சிருவோம், என் அடுத்த தலைமுறை நல்லா பாதுகாத்துருவோம்னு நம்பி உங்களை போன்ற பிள்ளைகள் நாங்க வந்தோம். எத்தனை பேர் விட்டு பிள்ளைங்க அரசு வேலையில இருக்கு? எத்தனை பேர் விட்டு பிள்ளைங்க பிகாம் முடிச்சுட்டு, பிஎஸ்சி முடிச்சுட்டு, பிஇ முடிச்சுட்டு சவுளி கடையில வேலை பார்க்குது நம்ம பிள்ளைங்க. சவுளி கடையில என்னைக்காவது வாக்கு செலுத்தும் போது காசு கொடுக்க வாங்கல, கையை பிடிச்சு நீ சரியான கல்வியை கொடு, நல்ல மருத்துவத்தை கொடு, வீட்டுல என் பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு வேலை கொடு, நான் சரியான சாலை கொடு, நல்ல குடிநீர் கொடு, இந்த 1000 ரூபாய் நீயே வச்சுக்க, கூடுதலா உனக்கு வழி செலவுக்கு நான் காசு கொடுத்து அனுப்புறேன். ஒருத்தர் பேசிருக்கோமா? ஆண்டாண்டு காலமாக சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்து. இப்ப எங்க சின்னத்தையும் புடுங்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஓட்டுக்கு பணமே கொடுக்காத தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அதை எப்படியாச்சும் புடுங்கணும் அப்படின்றதுக்காக நீ விவசாய சின்னத்தை புடுங்கிறதுக்கு விவசாயிகளை ஒருபோதும் மறைக்கவும் முடியாது, மறுதளிக்கவும் முடியாது. ராஜா, நீ சோறு திங்கிற ஒவ்வொரு வினாடியின் போதும் விவசாயி உங்கள் கண் முன்னால் வந்து நிப்பான். இன்னைக்கு விவசாயிகளை பத்தி பேசுறதுக்கும் விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கும் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை விட்ட தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது. காவிரியின் காவலனேன்னு போட்டுக்கிறாங்க. காவிரி தண்ணி எங்க தொடங்கி எங்க முடியுது? ஒரு வாட்டியாவது அந்த தண்ணியில நீ கால் நினைச்சிருப்பியா? காவிரியின் காவலனா? காவிரி மொத்தமா அங்க போய் சேர்ந்துருச்சு. அருமை சொந்தங்களை ஒன்றை தெளிவா கேட்டுக்கங்க. காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். கர்நாடகாவில காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு, இங்க திமுக ஆட்சியில இருக்கு. ரெண்டு பேரும் கூட்டணி கட்சிகள். ஆனா மேகதாதுல நான் ஆனா கட்டியே ஆவேங்கிறான் காங்கிரஸ். அங்க இவரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் கட்ட விட மாட்டேனே, அதெல்லாம் என் ஃப்ரெண்டு தான் அவர், நான் சொல்லி புரிய வச்சிருவேன். அங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறாங்க, நான் மேகதாதுல அணை கட்டுவேன், தமிழர்களுக்கு நான் தண்ணி தர மாட்டேன். அந்த தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க இவங்க. அவங்களை ஜெயிக்க வைங்க, அந்த காங்கிரஸ் ஜெயிக்க வைங்க, இவர்கள் வந்துதான் உங்களுக்கு தண்ணி வாங்கி தர போறாங்க. கடைசி வரைக்கும் விவசாயத்துக்கு தண்ணி வராது. வேணா சாயந்தர நேரம் தண்ணி வரும். அங்க இருக்க ஒரு டாஸ்மாக், நீங்க போய் பாருங்களேன். 7 மணிக்கு போங்க, 7 மணிக்கு சாதாரணமா ஒருத்தர் நடந்து போயிட்டு வர முடியாது. இதுல பெண்கள் இந்த வழியா தான் சைக்கிள்ல போகணும், பள்ளிக்கூடம் விட்டோ இல்ல வேலைக்கு போயிட்டோ இந்த வழியா தான் போகணும். என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒரு காவல்துறை அதிகாரி நின்னு அதை ஒழுங்குபடுத்துறாரா? என்ன பாதுகாப்பு இருக்கு? வீதிக்கு வீதி சாராய கடைகள். சாராயம் விற்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், ஆனா சாராயம் காய்ச்சி விற்கிறவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இது கௌரவ குறைச்சல் இல்லையா? இது கௌரவ குறைச்சல் இல்ல?
நிறைய பேருக்கு எங்களுக்கு கோவம் வரும், இந்த டாஸ்மாக்கை மூடிடுவேன் மூடிடுவேன் நாம் தமிழர் கட்சி பேசுது, நாங்கெல்லாம் எங்க போவோம்? எப்படி குடிச்சாலும் நீங்க அந்த அரசு ஆஸ்பத்திரிக்கு போக போறது இல்ல, போனா அங்க காப்பாற்றப்பட போறது இல்ல. அதுக்கு பேசாம எங்க அண்ணன் சொன்ன மாதிரி சுடுகாட்டுக்கே போயிடலாம், பிரைவேட் ஆஸ்பத்திரி தான் போகணும். அந்த ஆஸ்பத்திரி யாருது? அமைச்சரோடது. கல்லூரி யாருது? அதுவும் அமைச்சரோடது. எல்லாம் அங்கதான் போகும் பணம். ஒட்டுமொத்தமாக தமிழருடைய பாரம்பரிய ஒரு பானம், ஒரு உணவுன்னு சொல்லணும் அதை, ஒரு இயற்கையினுடைய பானம், பணம்பால் தென்னம்பால், பணங்கள் தென்னங்கள், அதை கொடுத்து எவனா செத்தவன் உண்டா? கல்லீரல் அரைச்சவன் உண்டா? மண்ணீரல் அரைச்சவன் உண்டா? கிடையாது. அதை ஒழிச்சு கட்டிட்டு இந்த சாராயத்தை கொண்டு வந்து வச்சிங்க. இதனால என்ன நடந்தது? எந்த வீட்டுல பெண்கள் நிம்மதியா இருக்கிறாங்க? எந்த வீட்டுல? எந்த வீட்லயும் இல்ல. ஏன்னா ஒரு வேலை பார்க்கிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், 10 மணி நேரம் வேலை பார்க்கிறோம், 700 ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு வாங்கிக்கிட்டு கொளப்பாடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவோம். பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு ஒரு 100 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு பாக்கி 500 ரூபாய் எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்போம். அப்படியே 10 அடி போவோம் பல்ல கடிச்சுக்கிட்டு. அந்த பக்கம் இன்னொரு 10 அடி போவோம், அங்க ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. அங்க இருந்துட்டு நம்ம சித்தப்பா மயன் கூப்பிடுவான், என்ன வாண்ட ஒரு கட்டிங்க போட்டுட்டு போவோம் அப்படின்னு. ஐயோ நாளைக்கு பிள்ளைக்கு பீஸ் கட்டணும், பேக்கு வாங்கி கொடுக்கணும், இந்த 500 ரூபாயை பத்திரமா எடுத்துட்டு போகணும், பொண்டாட்டி குழுவுக்கு பணம் கட்டணும்னு சொன்னிச்சுன்னு எடுத்து நகருவோம். ஒருத்தர் ஒரு மூடி சுத்திக்கிச்சிம்பாரு, ஏ சத்த திறந்து கொடுத்துட்டு போங்கம்பார். அந்த 500 ரூபா அதுக்கு பிறகு சுவாகா முடிஞ்சு. இப்படி டெய்லி 500 ரூபா எங்க கொடுக்குறோம்? கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டு கவர்மெண்டே வாழ வச்ச பெரும் பாக்கியம் இங்க இருக்க குடிமகன்களுக்கு மட்டும்தான். ஏன்னு கேளுங்க, அவங்களே சொல்றாங்க, டாஸ்மாக் நடத்தினாதாங்க நாட்டை நடத்த முடியும், இல்லைன்னா நடத்த முடியாது. ஏன் முடியாது? அப்ப இங்க நடக்கக்கூடிய விவசாயம் உற்பத்தி எல்லாம் எங்க போகிறது? இதை வைத்து வைத்து காரணம் காட்டி நம்மகிட்ட இருந்து பணத்தை புடுங்குறாங்க. நல்ல உணவை கொடுக்க முடியல, அடுத்த தலைமுறைக்கு நல்ல காற்றை கொடுக்க முடியல, வேலை வாய்ப்பை உறுதி செய்ய முடியல. ஆனாலும் இவர்கள் பெரிய ஆட்சியாளர்களாக பீத்திக் கொள்றாங்க. நாங்க வளர்ந்துட்டோம், நீங்க மட்டும் தாங்க வளர்ந்திருக்கீங்க, நாங்கள் இன்னும் வளரவே இல்லை. சென்னையில படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒரு பிள்ளைக்கும் இங்க அரசு பள்ளிக்கூட படிக்கிற ஒரு பிள்ளைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அறிவு சிறந்தவர்களே, அந்த பிள்ளைகளோடு நம் பிள்ளை போட்டி போடவே முடியவில்லை. கல்வி அவ்வளவு மோசமாக போய் கொண்டிருக்கு. இது எதை பத்தி உங்க நமக்கு கவலை இல்லை. நமக்கு தேவை ஓட்டுக்கு 1000 ரூபாய் தருவியா, 2000 ரூபாய் தருவியா? இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நான் பரம்பரை பரம்பரையா அண்ணா திமுகங்க, நான் பரம்பரை பரம்பரையா திமுக. இவங்க எல்லாம் பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை, ஒரு 7-8 தலைமுறையா வந்திருக்காங்க அந்த கட்சிங்க. நான் உசுரே போனாலும் ரெட்டலை தாங்க ஓட்டு போடுவேன், நான் உசுரே போனாலும் உதயசூரியனுக்கு தாங்க ஓட்டு போடுவேன். யாராவது ஒரு கட்சி இது வரைக்கும் இங்குள்ள மக்களை மக்களாக பார்த்திருக்கா? போராடிய மக்களை சுட்டுக் கொள்கிறது. பச்சை பசேல்னு விளைஞ்சிருக்க அந்த விவசாய நிலத்துல ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு அழித்து ஒழித்தான். அப்பொழுதும் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றது இந்த அரசு. எல்லா போராட்டம் 3 வருஷ கால போராட்டம் அந்த கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கெல்லாம் எப்பயாவது செவிமடுத்ததா? பஞ்சாப்ல இப்பயும் பாருங்க, போராடி விவசாய பெருங்குடி மக்கள்ல ஒரு இளைஞனை சுட்டுட்டாங்க, செத்து போயிட்டார். இப்ப இதா யாருக்கான அரசு?
இன்னும் நாம் மாற மாட்டோம், இன்னும் அப்படியே இருப்போம் என்றால் அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் சரி, இந்த செல்லமுத்து மாரியம்மனே இறங்கி வந்தாலும் நாம மாற போறதில்லை. இங்க ஒண்ணும் நடக்க போறதில்லை. ஒற்றை நம்பிக்கை தாங்க, இறுதி நம்பிக்கை. எல்லா கட்சிகளும் பணத்தை சம்பாதிப்பதற்காக மணல் கொள்ளை அடிச்சு மலையை வெட்டி தின்னு இருக்கின்ற எல்லா இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்து பல கட்சிகள் நடக்குது தமிழ்நாட்டில். ஆனா இருக்கின்ற வளங்களை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாங்க விடுப்பு. அந்த ஒரு நாள்லயும் ஒரு இளைஞன் ஓய்வு எடுக்காம தன் நண்பர்களோடு செலவிடாம பண விதைகளை தூக்கி கொண்டு ஓடுறான். இன்னைக்கு பண விதை நட்டா நாளைய மக்களுக்கான குடிநீர் கிடைக்கும்டா அப்படின்னு ஓடுறாங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க. நீங்கள் புரிந்து கொள்ளணும், நீங்கள் புரிந்து கொள்ளணும். தண்ணீரை கூட தர முடியாத ஆட்சியாளர்களுக்கு ரத்தத்தை நம் மக்களுக்கு கொடுப்போம் என்று குருதி கொடை பாசறை என்று ஒன்று வைத்து எந்த நேரம் யாருக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் கொடுத்து கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சி. எங்களை ஒரு முறை பாருங்க, கவனிங்க, நாங்க என்ன சொல்றோம்னா அது பாருங்க. பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம், வாய்ப்பு கொடுக்கிறோம்னு திமுக பேசுங்க, அண்ணா திமுக பேசும். இதுவரைக்கும் 33 விழுக்காடு கூட கொடுப்பதற்கு இவர்களுக்கு வக்கில்ல. ஆனா என்னை போன்று சாமானிய பெண்கள் 50 விழுக்காடு சரிக்கு சரி 40 வேட்பாளர்களை 20 வேட்பாளர் பெண்களுக்கு கொடுத்து எங்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற செய்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி, எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman. அப்படித்தான் கார்த்திகா, அப்படித்தான் நான் மயிலாடுதுறையில் வரக்கூடிய தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுறேன். அப்படித்தான் எது பெரும் புரட்சி, கம்யூனிஸ்ட் இந்த மண்ணில் செய்ய முடியாததை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அதே சிகப்பு கொடியோடு பண்ணி செய்து கொண்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் பிடித்த கொடியாவது வேறு நாட்டில் இருந்து வந்த கொடி, ஆனால் இங்கு பறக்கின்ற இந்த கொடிதான் உங்கள் கொடி, எங்கள் கொடி, நமது கொடி, சோழ பெரும்பாட்டனுடைய ஆக பெரும் புலிக்கொடி. இதற்கு மேலும் சொல்வதற்கு, கேட்பதற்கு, பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. சொல்லிட்டோங்க, எவ்வளவு முடிஞ்ச அளவு கத்திட்டோம். துண்டறிக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எங்களை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு என் ஓட்டு உங்களுக்கு தான் சொல்றீங்க. மனசு நிறைவா போற என்ன 2 வாட்டி ஏமாத்திருக்காங்க. வட சென்னையில் அப்படித்தான் நாடாளுமன்ற வேட்பாளராக 2019 போட்டிட்டேன். போறப்பெல்லாம் சொல்லுவாங்க, இந்த புள்ள நல்லா பேசுது, நாடாளுமன்றத்தை அதர விட்டுடும், அங்க போனா நம்ம பிரச்சனை எடுத்து பேசணும், பேசுறதுக்கு தான் ஏன் வந்தேன், எதுவுமே ஏழைகளாக இருந்த கடலோர மக்களுக்கான வாழ்வியலுக்காக தான் நான் வந்தேன். வந்த பிறகுதான் தெரியுது எல்லாரும் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க, நம்மை விட இன்னும் மோசமாக தான் இருக்காங்க. அப்ப ஒட்டுமொத்த மக்களுக்குமான போராட்ட களத்தில் நிற்பதற்காக வழக்கு வாங்கிய பெருமக்கள் நாங்கள். திமுக வேட்பாளர் மேலேயும் வழக்கு இருக்கு, மணல் கடத்தல் வழக்கு, ஆள் கடத்தல் வழக்கு, அடிதடி வழக்கு, குளத்தை சூறையாடின வழக்கு, ஏரியை ஆக்கிரமிச்ச வழக்கு, கொலை வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, எங்க மீதும் வழக்கு இருக்கு. ராமேஸ்வரம் பெண்ணுக்காக, மீனவ பெண்ணுக்காக போராடிய வழக்கு, அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடிய வழக்கு, இதெல்லாம் எங்க மேலேயும் இருக்கு. நம்ம யாரை தேர்ந்தெடுத்து வைக்கிறதுனே தெரியல. இல்ல, ஒரு பெண் மீது பாலியல் வன்முறையை ஏவி விட்ட ஒரு வழக்கு உள்ள ஒருத்தரை நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பி வச்சிருந்தீங்க நாடாளுமன்றத்துக்கு. விளங்குமா இந்த நாடு? விளங்குமான்னு கேட்கிறேன்.
இங்க பாதுகாப்பு இல்லைங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அந்த பாதுகாப்பை உறுதி செய்யவாவது ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. எளிய மக்களுக்கும் வலிமை தாருங்க. எது புரட்சி? ஒரு சாமானியன் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போய் அவன் பிரச்சனை பேசணும், அதுதான் புரட்சி. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல் கம்யூனிஸ்டும் கூட கரப்ஷனிஸ்டாக கமிஷனிஸ்டாக மாறி போனது. ஆனா நாம் தமிழர் கட்சி 13-14 ஆண்டு காலமாக இந்த மக்களை மட்டுமே நம்பி நம்பியே நின்று கொண்டிருக்கிறோம். நாங்க செய்யாத என்ன, ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம். அதானே அதானே ஓட்டுக்கு உங்களுக்கு காசு கொடுத்து விட்டு திருட வேண்டிய அவசியம் எங்கள் ரத்தத்துல இல்ல. ஏனென்றால் நாங்கள் எங்கள் தலைவர் மேதகவே பிரபாகரனின் பிள்ளைகள். நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கோம். ஒரு பொருள் வாங்கும்போது 100 தடவை பெரட்டி போட்டு வாங்குறீங்க. அதிகபட்சம் அந்த பொருள் ஒரு வருஷம் கூட நம்ம கிட்ட இருக்காது. ஒரு வருஷம் கூட அந்த பொருளையே பார்த்து பார்த்து வாங்குறோம். 5 ஆண்டு காலம் நம்மளுடைய வாழ்க்கை. ஒரு முறை பாருங்க, இந்த பிள்ளைங்க என்ன சொல்றாங்க, இவங்க என்ன படிச்சிருக்காங்க, இவங்க என்னென்ன போராட்டங்களை கலந்துருக்காங்க, என்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க, இவங்க போய் நாடாளுமன்றத்துல எனக்காக என்ன பேசுவாங்க, என் பிரச்சனை அவங்களுக்கு தெரியுமா, என் குறைகள் தெரியுமா, வர்ற வேட்பாளர்கிட்ட எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியுமானாவது ஒரு வார்த்தை கேளுங்க. வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்திவிட்டு வாக்கு வாங்க வரும்போது நாம சாமி, வாக்கு வாங்கி ஜெயிச்சிட்டாருன்னா அவர் நமக்கு சாமி. இங்க அப்படித்தான் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் உங்களிலிருந்து ஒருவர்கள் உங்களுக்கானவர்களாக மாறணும். அதுக்கான கடைசி வாய்ப்பாகத்தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிக பெரும் வீர மங்கை, இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நிற்கக்கூடிய ஒரு பெண்மணி, தான் 7 லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தை, ஜெர்மனி நாட்டில் வாங்கி கொண்டிருந்த சம்பளத்தை தூக்கி எறிந்து விட்டு என் நிலத்தில் என் மக்களுக்கான உரிமையை நான் மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்காக நமக்காக ஓடோடி வந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு, மு. கார்த்தி ஆகிய எனது அருமை சகோதரிக்கு வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள். எளிய மக்களுடைய அரசாங்கம் வெல்லட்டும், புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று உலகத்துக்கெல்லாம் உணவளித்து விட்டு ஒட்டிய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் கையில் 2 கரும்பேந்தி விவசாய சின்னத்தோடு நாங்கள் வருகிறோம். அந்த சின்னத்தையும் பிடுங்குவதற்கான வேலையை மத்திய அரசும் இங்க இருக்கக்கூடிய திமுகவும் செய்து கொண்டிருக்கிறது. என்ன சின்னம் தந்தாலும் மக்களின் எண்ணத்தை அப்படியே பிரதிபலிப்போம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், வலிமை தாருங்கள். எளிய மக்களுடைய புரட்சி இங்கிருந்து தொடங்கட்டும். எந்த மண்ணில் உரிமை இருந்ததோ, எந்த உன் மண்ணில் உரிமை மலர்ந்ததோ அதே மண்ணில் எளிய மக்களுக்கான அரசாங்கம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.